Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ ஒரு 2-3 நாளாக இங்கே பாருங்களேன், வரிசையாக 1 லிட்டர் can வீட்டில் சும்மா சும்மா டப்பாலாம் கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் வச்சு டேபிள் ரோஸ் நேற்று தான் வச்சேன். வச்ச உடனே இப்போ மழை வந்துச்சு. ஸோ இதெல்லாம் நல்லா தழுத்து பூக்க ஆரம்பிச்சிருவாங்க நம்புகிறேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வச்சுருந்தோம் தெரியுமா, ஸ்டெப்ஸில் நிறைய செடிகள் வச்சுருந்தோம். இப்போ அதெல்லாம் இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன். எதுக்காக அப்படின்னா ஸ்டெப்ஸில் வந்து மண்ணெல்லாம் கீழே தேங்குது, அதை எடுத்து கூட்டி அது என்னதான் இருந்தாலும் தண்ணி ஊற்றும் போது தண்ணி படியிலலாம் படுது. ஸோ இறங்கி போகிறப்ப ஏதோ ஒரு ஞாபகத்தில் இறங்கி போயிடுச்சா வலிக்கிற கூடாதுல்ல. ஸோ மேக்ஸிமம் கொண்டு வந்துட்டு என்ன ஒரு 2-3 செடி தான் அங்கே இருக்குது, அதையும் கொண்டு வந்து இங்கே வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு படியில் வைக்கிற அந்த ஒரு எண்ணத்தை வந்து கைவிட்டுட்டேன். ஏன்னா மாடி தோட்டம் வச்சுருக்கிறதே வந்து சில நேரங்களில் இந்த மண் என்ன தான் க்ளீன் டெய்லி பண்ணினாலும் மாடி தோட்டத்தில் அங்கங்கே கொஞ்சம் மண் அந்த காலோட நம்ம தண்ணியோட மழை காலத்தில் நடந்து போகும்போது ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா. ஸோ அதனால் நம்ம அழகை பார்க்கக்கூடாது, சேஃப்டி தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸில் வைக்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து கைவிட்டுட்டேங்க. வெயில் காலத்தில் வைக்கலாம், நம்ம தண்ணி ஊற்றின உடனே அது ட்ரை ஆயிரும். பட் மழை காலம் நம்ம அதை வைக்க வேணாம்னு சொல்லிட்டு இப்போ செவர் மேலே வச்சுருக்கேன். செவர் மேலேயுமே அதிகமாக தண்ணி ஊற்றுற மாதிரியான செடிகள் வைக்கல, எல்லாமே வந்து இன்டோர் பிளான்ட்ஸ், அதுக்கப்புறமா டேபிள் ரோஸ். எதுக்காக அப்படின்னாக்க தண்ணி என்னைக்காவது ஒரு நாள் ஊற்றுவோம். டெய்லி அந்த மாதிரி செவத்தில் வச்சு நம்ம ஊற்றும் போது செவரெல்லாம் அசிங்கமாயிடும், ஒயிட் கலர் வேறு. ஸோ அந்த மாதிரியும் வைக்க வேணாம், பார்க்க அழகுக்கு அழகு சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு அசிங்கத்தை பண்ணிடக்கூடாது இல்லையா. அதனால் நான் அந்த மாதிரி வச்சுருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் தண்ணி ஊற்றுற மாதிரி பிளான்ட்ஸு. ஸோ என்னைக்காவது ஊற்றும் போது 1 வீக்கில் ஒரு தடவை ஊற்றும் போது அது வந்து ரொம்ப பெருசாக வந்து தண்ணி கீழே இறங்கி வராதுங்கிறதுனால. ஸோ நீங்களும் அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Okay, bye.